காங்கிரஸ் சார்பில் எச் ராஜா உட்பட ஐந்து பேர் மீது காவல் நிலையத்தில் புகார். தமிழ்நாடு பாஜக பொறுப்பாளர் எச் ராஜா, ஒன்றிய ரயில்வே இணை அமைச்சர் ரவ்னீத் பிட், உத்தரப்பிரதேச மாநில அமைச்சர் ரகுராஜ் சிங், மகாராஷ்டிரா எம்எல்ஏ சஞ்சய் கெய்வாட் மற்றும் பாஜக தலைவர் தேவேந்திர சிங் ஆகியோர் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், வருங்கால பாரத பிரதமர், நம்பிக்கை நட்சத்திரம் திரு ராகுல் காந்தி அவதூறாக பேசியுள்ளனர். இந்த நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கு செல்வப்பெருந்தகை எம்எல்ஏ அறிவுறுத்தலின்படியும், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், முன்னாள் ஐஏஎஸ் இந்நாள் எம்பியுமான அவருடைய ஆலோசனைப்படியும், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் லயன் ஆர் எம் தாஸ் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் நான் டாக்டர் ஆர் வெங்கடேசன் ஆகிய என்னுடைய தலைமையிலும் மற்றும் கட்சி நிர்வாகிகள் திரு ஜி குமார் மாவட்ட துணைத் தலைவர், அட்வொகேட் ராஜா சரவணன் ஓபிசி மாநில துணைத் தலைவர், கே முரளி முன்னாள் வட்டார தலைவர், திரு டேவிட் ஓபிசி தமிழ்நாடு காங்கிரஸ் பொதுச் செயலாளர், Pattabi S S L Stanley, Pattabi K M Udayaraj ஓவியர், பாக்கம் கே மோகன் பாபு, வி ரவி ஆகியோர் முன்னிலையில்
இரண்டு புகார் மனு அளிக்கப்பட்டது.
கட்சி நிர்வாகிகளுடன் புகார் மனு அளிக்கப்பட்டது. நன்றி. ஜெய்ஹிந்த்.